தலைவர் சூப்பர் ஸ்டார் rajinikanth நடிப்பில் கடந்த பத்தாம் தேதி வெளியான படம் petta. இந்த படம் உலகம் முழுவதும் வசூலை வாரி குவிச்சிட்டு வருது. ஏபிசின்னு எல்லா சென்டர்லையும் petta படத்திற்கு அமோக வரவேற்பு கிடைச்சிட்டு வருது. ஒரு சில ஏரியாக்களில் petta படத்தோட டிக்கெட்ஸ்களுக்கு டிமாண்ட் ஏற்பட்டு வருவதால் petta படத்தின் காட்சிகளை அதிகமாக்கிட்டு வராங்க. இந்த நிலையில petta படம் சென்னையில் மட்டுமே முதல் நான்கு நாள் முடிவில் எவ்வளவு வசூல் பண்ணியிருக்கு அப்படின்ற விவரம் வெளியாகிருக்கு. அந்த விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல் நாள் முடிவில் ஒரு கோடியே பன்னெண்டு லட்சம் வசூல் பண்ணியிருக்கு. இரண்டாவது நாளில் ஒரு கோடியே எட்டு லட்சம் வசூல் பண்ணியிருக்கு. மூன்றாவது நாளில் ஒரு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் வசூல் பண்ணியிருக்கு. நான்காவது நாளில் ஒரு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் வசூல் பண்ணியிருக்கு. ஆக மொத்தம் petta படம் சென்னையில் மட்டுமே முதல் நான்கு நாள் முடிவில் நாலு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. சென்னையில் எப்படி பேட்டைக்கு வசூலில் முதலிடம் கிடைச்சிருக்கோ அதே மாதிரி தான் தமிழ்நாடு மற்றும் இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்கள், வெளிநாடுகள்லையும் petta படத்திற்கு வசூலில் முதலிடம் கிடைச்சிட்டு வருது. ஆனால் ஒரு சில பேர் வந்து தமிழ்நாட்டில் petta படம் வசூலில் இரண்டாவது இடத்துல இருக்குன்னு வடை சுட்டுட்டு வராங்க. என்ன ஒரு வருத்தமான விஷயம்னா இவங்க சுடுற வடை எல்லாமே ஊசி போயிட்டு வருது. அதனால இவங்க சுடுற வடையெல்லாம் நீங்கள் கண்டுக்காதீங்க. சென்னையில் உள்ள வசூல் ரிப்போர்ட் மட்டும்தான் எல்லாருக்குமே தெரிய வருது. தமிழ்நாட்டில் மற்ற பகுதிகளின் வசூல் ரிப்போர்ட் வந்து தயாரிப்பாளருக்கு மட்டும்தான் தெரியும். petta இரண்டாவது இடத்துல தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்கிற இந்த ட்ராக்கர்ஸுங்க petta Tamil Nadu முழுவதும் எந்தெந்த ஏரியாவில் எவ்வளோ வசூல் பண்ணியிருக்குன்னு ஏன் சொல்ல முடியல? ஏன்னா இந்த ட்ராக்கர்ஸுங்க குத்து மதிப்பாக இந்த மாதிரி வசூல் ரிப்போர்ட்டை அடிச்சு விடுறாங்க. இந்த ட்ராக்கர்ஸுங்களுக்கு தற்பொழுது ஒரு டிவிட்டுக்கு இருபதாயிரம் கொடுக்கப்படுறதா கேள்விப்பட்டேன். இது எந்த அளவிற்கு உண்மை அப்படின்னு தெரியல. சும்மாவே அடிச்சு விடுறவங்களுக்கு இருபதாயிரம் கொடுத்தா சும்மாவா இருப்பாங்க? யோசிச்சு பாருங்க. ஒரு நாளைக்கு இவங்க அஞ்சு டிவிட் போட்டாலே ஒரு லட்சம் வந்து இவங்களுக்கு கிடைக்குது. பெரிய வருமானம் வரும்போது இந்த மாதிரி வந்து ஏகப்பட்டதை அடிச்சு விட தான் செய்வாங்க. இந்த மாதிரி பெரிய நடிகர்களோட படம் ஒன்றா ரிலீஸ் ஆனாக்கா ரசிகர்கள் கொண்டாடுறாங்களா இல்லையோ, ஆனால் ட்ராக்கர்ஸுங்களுக்கு செம்ம கொண்டாட்டம் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.